இண்டிகோ வானூர்தி சேவை பாதிப்பு விவகாரத்தில் தலையிட வேண்டிய தேவை தற்போது இல்லை என உச்சநீதிமன்றம் கருத்து. ஒப்பந்தங்கள் வழங்கியதில் நடந்த 1020 கோடி ரூபாய் ஊழல் குறித்து வழக்கு பதிவு செய்ய காவல்துறைக்கு அன்புமணி வலியுறுத்தல். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள பள்ளி கல்வித்துறை அலுவலகத்தை முற்றுகையிடச் சென்ற தொடக்க கல்வி ஆசிரியர்கள் கைது. சேலம் அயோத்தியாப்பட்டினத்தில் இருப்பு பாதையை கடக்க மேம்பாலம் அமைக்க வலியுறுத்தி பாமகவினர் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தேனி மாவட்டம் அம்மச்சியாபுரம் மலையடிவார பகுதிகளில் இரவு நேரங்களில் மணல் திருட்டு நடப்பதாக சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டு. மதுரை மாவட்ட போக்சோ நீதிமன்றத்துக்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல். மோப்பநாய் உதவியுடன் வல்லுநர்கள் தீவிர சோதனை. வந்தவாசியை அடுத்த தெய்யார் செல்லியம்மன் கோவில் குடமுழுக்கு விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. சிவகங்கை அரசு குழந்தைகள் காப்பகத்திலிருந்து 3 சிறுமிகள் தப்பியோட்டம். காப்பாளர்கள் புகாரின் பேரில் காவல்துறையினர் விசாரணை. நிலுவைத் தொகை தாமதமின்றி ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரியில் பல்கலைக்கழக ஓய்வூதியர்கள் போராட்டம். கிருஷ்ணகிரி அருகே வீட்டுமனை விற்பனையாளர்கள் அபகரித்த நிலத்தை மீட்டுத் தரக்கோரி ஆட்சியரிடம் மாற்றுத்திறனாளி புகார்.